कामेश्वर प्राणनाडी कृतज्ञा कामपूजिता शृङ्गार रससम्पूर्णा जया जालान्तरस्थिता ओड्यानपीठनिलया बिन्दुमण्डलवासिनी रहोयागक्रमाराध्या रहस्तर्पणतर्पिता सद्यप्रसादिनी विश्व साक्षिणी साक्षिवर्जिता षडङ्गदेवतायुक्ता षड्गुण्य परिपूरिता।
மரத்தில் மறைஞ்சது மாமத யானை அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு கல்லுக்குள்ளே பார்க்கறபடி பார்த்தா உயிரோட்டத்தை பார்க்கலாம். கல்லை கண்டா நாயை காணா, நாயை கண்டா கல்லை காணா அப்படின்ற பழமொழி இதை ஒட்டி தான் எழுந்தது. வீதியில் போகிற நாயை அடிக்க கல் கிடைக்கலன்ற விபரீதமான பொருளில் இல்லை, கல்லுக்குள்ளே இருக்கிற நாய் எப்போது தெரியும்? கல்லை அதை பார்க்காம நாயை அதை பார்த்தா ஆஹா இந்த நாய் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு தோணுமோ இல்லையோ. கண்களில் கரிசனத்தோடு பார்க்குற போது கல்லாக வடிக்கப்பட்ட பொம்மையோட உயிரோட்டம் நமக்கு புலப்படும். கண்ணில் அன்பு இருந்தால் கல்லில் தெய்வம் வரும் அப்படின்னு நான் சொல்லலை, கண்ணதாசன் சொல்கிறார். கண்ணில் எப்போ அன்பு வரும்? தெய்வம் வெளியில் இருக்குன்னு நினச்சிட்டு தேடுறதுக்கு பதிலாக இங்கே நமக்குள்ளே இருக்கிற தெய்வத்தின் பிரதிபிம்பத்தை வெளியில் பார்க்குறோன்னு உணர்ற போது தான் கண்ணில் அன்பு வரும். எப்படி வெளி இடத்துல போய் தேடாமல் உள்முகமாக பார்த்தா தெய்வ அனுபவம் கிடைக்கும் அப்படின்றத புரிய வைக்கிறவளே அம்பாள் தான். சித் ஸ்வரூபமாக இருக்கா. அந்த சித் ஸ்வரூபத்தில் நமக்குள்ளே தேடும்படி வழிகாட்டுறா. அப்படி தேடுறப்போ அதை கண்டு உணர வைக்கக்கூடியவள் தான் பிரத்யக் சிதி ரூபா. அடுத்து வர 4-5 திருநாமா அம்பாள் எப்படி வாக்ஸ்வரூபமாக இருக்கான்றதை சொல்லக்கூடியது. பஷ்யந்தி அப்படிங்கிற வாக்ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவள், மத்தியமா அப்படிங்கிற வாக்ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவள், வைகரி ரூபா அப்படிங்கிற வாக்ஸ்வரூபமாகவும் இருக்கக்கூடியவள். இப்படி பலவிதமாக வாக்ஸ்வரூபங்களில் இருக்கிறவ அப்படின்றத கொஞ்சம் ரகசியபூர்வமாக இந்த நாமாக்களுக்கு பொருள் அமைஞ்சிருக்கு. பஷ்யந்தி அப்படிங்கிற வாக்கு எப்படின்னா தொடக்கத்தில் வர்ற மாதிரி மென்மையானது. வைகரின்றது ரொம்ப உத்கிருஷ்டமாக வரக்கூடிய வலிமையான வாக்கு. இவ ரெண்டத்துக்கும் இடைப்பட்டது தான் மத்தியமா. இப்படி 3 விதமாக வாக்ஸ்வரூபங்களாக அம்பாளே இருக்கா, வாக் தேவதைகளால் அர்ச்சிக்கப்படுறா அப்படிங்கிறது தான் இதோட பொருள்.
வாக்குகளாக அம்பாள் விளங்குறான்னு சொல்கிற நாமாக்களுக்கு இடையில பர தேவதா அப்படின்ற நாமமும் வருது. உயர்வான தேவதையாக, தெய்வங்களுக்கு தெய்வமாக இருக்கிறவன்னு அர்த்தம். எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் தலைவியானவள்னு அர்த்தம். பக்த மானச ஹம்சிகா. ஸ்ரீவித்யா உபாசன முறையில் அம்பாளை ஹம்சமாக ஆராதனை செய்கிறது குருமுகமாக உபதேசம் பெற்றவர்கள் கடைபிடிக்கக்கூடிய ஒரு தியான முறை.
மானசரோவரத்தில் அம்பாள் ஹம்சிகாவாக ஹம்ச பக்ஷியாக வாசம் செய்கிறா.
அதுக்கு தான் இந்த பிரம்மா மானசரோவரத்தை அமைச்சாராம். பிரம்மா அமைச்ச அந்த ஏரியை எங்கே போய் நிர்மாணித்தார்? கைலாசத்தில் அது இருக்குன்னு சொல்கிறதுண்டு. இந்த மானசரோவரம் ஏரிக்கு தான் நவீன பூகோளம் மாபம் லேக் அப்படின்ற பேர் கொடுத்துருக்கு. திபெத்திய மொழியில் மாபம்னா மானசரோவரம் அப்படின்னு அர்த்தம். இந்த ஏரியிலேருந்து தான் பிரம்மபுத்திரா நதி உற்பத்தி ஆகுது. பிரம்மா அமைச்ச ஏரியிலேருந்து பெருகிறதால தான் இதுக்கு பிரம்மபுத்திரானே பேர். பிரம்மா அமைச்ச இந்த மானசரோவரத்தில் அம்பாள் ஹம்ச பக்ஷியாக இருக்கா. பக்தர்களோட மனமாகிற சரோவரத்தில், அதாவது ஏரியில் அவள் ஹம்ச பக்ஷியாக இருக்கா. அவளுக்கு ஹம்சேஸ்வரின்ற திருநாமமும் உண்டு. ஆச்சாரியார் பாடுறப்போ இந்த திருநாமத்தை சொல்லி தான் ஹம்சேஸ்வரன் ஹம்சேஸ்வரின்னு பாடுவார். இன்னொரு பொருத்தமும் இந்த திருநாமத்துக்கு உண்டு, பக்த மானச ஹம்சிகான்ற திருநாமத்துக்கு. ஹம்ச பட்சிக்கு ஒரு குணம் இருக்குது. பாலையும் தண்ணியும் சேர்த்து வச்சாலும் பாலை மட்டும் எடுத்துட்டு தண்ணியை பிரிச்சுடுமா. அந்த மாதிரி ஒரு குணம் கொண்டவ அம்பாள். பிரம்மாவோட வாகனம் சரஸ்வதியோட வாகனம் ஹம்சம். இவா ரெண்டு பேரும் அறிவுக்கு தேவதைகளா அதிபதியாக இருக்கக்கூடியவா. நம் அறிவு எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்லதை எடுத்துட்டு வேண்டாததை விட்டுணும் அப்படிங்கிறா. உலகத்தில் எந்த விஷயமா இருந்தாலும் அதில் ரெண்டுமே இருக்கும். பாலும் தண்ணியும் கலந்து காணப்படுறது மாதிரி நல்லது கெட்டது ரெண்டும் இருக்கும். நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துட்டு மற்றதெல்லாம் அப்படியே விட்டுணும்னு உணர்த்துறதுக்காக தான் ஹம்சத்தில் ஆரூடம் செய்து வருகிறார் பிரம்மாவும் சரஸ்வதியும். அம்பாள் ஹம்சமாக இருக்கா அப்படிங்கிறத வித்யா உபாசனைப்படி அதுக்கு ரகசிய உபதேச பொருள் உண்டு. அந்த ரகசிய பொருளுக்கு போகாமல் சாதாரண பார்த்தோம்னா பக்த மானச ஹம்சிகாவாக இருப்பவள் தன் பக்தர்கள்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை எடுத்துட்டு அவள்கிட்ட வேண்டாத விஷயம் இருந்தால் அதை அப்படியே மறந்துடக்கூடியவளாக இருக்கா அம்பாள். அதே மாதிரி அம்பாளை உபாசிக்கிற போது நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொள்பவர்களாக பக்தர்களும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் பக்த மானச ஹம்சிகான்ற திருநாமம்.
குழந்தை ஏதாவது விசஞ்சா கூட அம்மா அதை அப்படியே ஒதுக்கி வச்சிருவா. குழந்தை ஒரு நிமிஷம் அவளை பாராட்டட்டும், அடுத்த நிமிஷம் போமா உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு தூக்கி போட்டுரும். அப்போது அம்மா என்ன பெருமைப்பட்டு கொள்வா தெரியுமா? எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிடுத்தே குழந்த அப்படின்னு சொல்கிற அளவுக்கு என் குழந்தை வளர்ந்துடுது அப்படின்னு பெருமைப்பட்டுப்பாளாம். அதே மாதிரி பக்தர்கள்கிட்ட இருக்கக்கூடிய நல்லதை மட்டும் பிரித்து எடுத்துட்டு வேண்டாததெல்லாம் தள்ளிடுற தாய்மை குணம் அம்பாள் கிட்டே இருக்குது. அதுதான் பக்த மானச ஹம்சிகா. காமேஸ்வர பிராணநாடி, சிவகாமேஸ்வரனின் ஜீவ நாடியாக இருக்கக்கூடியவள். சக்தி இல்லையேல் சிவம் இல்லை. இதைத்தான் ஆச்சாரியார் தம்மோட சௌந்தரிய லகரியில் நச்சே தேவம் தேவோ ந கலு குச்சலஹ ஸ்பந்திதுமபி, அதாவது சக்தியான அம்பாள் இல்லாமல் சிவப்பரம்பொருள் அசைவின்றி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறார். கிருதக்ஞா, நடக்கக்கூடிய எல்லா செயல்களையும் உணரக்கூடியவள். யார் எதை செஞ்சாலும் உணரக்கூடியவள். திரைமறைவில் நம்ம சிலதை செய்யலான்னு எண்ண முடியாது, எல்லாத்தையும் அவள் பார்த்துன்னு இருக்கா. சின்ன குழந்தை ஒன்று குருகுலத்தில் படிச்சுன்னு இருக்கு. குரு என்ன சொல்கிறாருன்னா, எல்லா மாணவர்கள்கிட்டையும் ஆளுக்கு ஒரு பழத்தை கொடுத்து இதை யாருக்கும் தெரியாமல் இதை சாப்பிட்டுட்டு வாங்கோ அப்படிங்கிறார். இந்த குழந்தை மட்டும் சாப்பிடவே இல்லையாம். ஏன்னு கேட்டப்போ, யாருக்கும் தெரியாமல் எப்படி சாப்பிட்றது, எங்கே போனாலும் பகவான் பார்த்துட்டே தான் இருக்கான் அப்படின்னு தான். எல்லா இடத்துலேருந்தும் நம்மளை பார்க்கக்கூடிய பரமாத்ம சுரூபமாக இருக்கக்கூடியவள். நாம் எதை பண்ணாலும் சிந்திச்சாலும் உணர்ந்தாலும் கிருதஜாவாக இருக்கக்கூடியவள் தான் ஸ்ரீ லலிதாம்பிகை. காம பூஜிதா, மன்மதனால் பூஜிக்கப்பட்டவள் என்று ஒரு அர்த்தம். நல்ல ஆசைகளால் பூஜிக்கப்படக்கூடியவள், மனுஷனோட நல்ல தன்மைகளால் பூஜிக்கப்படுபவள்னு இன்னொரு அர்த்தம் இருக்கு. தன்னோட நல்ல ஆசைகள் நிறைவேறதுக்காக மனுஷாலால் பூஜிக்கப்படுறவள்னு ஒரு அர்த்தம் சொல்லலாம். ஸ்ருங்கார ரச சம்பூர்ணா, நல்ல ஸ்ருங்கார ரசத்தை தன் பக்தர்களுக்கு வழங்கக்கூடியவள். அதனால தான் மன்மதனுடைய ஆயுதங்களை கையில் வச்சுட்டுருக்கான். ஸ்ருங்காரங்கிறது குற்றம் இல்லை, ஆனால் அது முறைப்படி இருக்கணுங்கிறத உணர்த்துறது தான் இந்த திருநாமா. அடுத்த வர நாமாக்களை அடுத்தடுத்த எபிசோடுகளில் பார்க்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.